Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அடை தோசை தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி எதை வச்சு செய்கிறோன்னா மக்காச்சோளம். இந்த மக்காச்சோளத்தில் நான் அவ்வளோ சத்து இருக்குங்க. இது வந்து இதில் வந்து ஸ்வீட் கார்ன்னு ஒன்று இருக்குது, அது வேறு. இது வந்து மக்காச்சோளம், சோளம் மட்டும்தான். இது நம்ம சும்மா அவிச்சிட்டு சாப்பிடுவோம், உப்பு மட்டும் போட்டு அவிச்சிட்டு சாப்பிடுவோம். இப்போ இன்றைக்கி வந்து இதை வந்து நம்ம தோசை மாதிரி, சாரி அடை தோசை மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி 3 மக்காச்சோளம், இந்த மாதிரி 3 அளவு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வாங்கிட்டு வந்த உடனே நம்ம அதை எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக எடுக்க வரும். இப்போ கொஞ்சம் நான் வாங்கிட்டு வந்து இப்போ 2-3 நாள் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. ஆனால் எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுட்டு இதையும் எடுத்துருவேன். 3 இதையும் எடுத்து வச்சுட்டு இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் மிக்சியில் வேகமாக அரையும். ஆனால் அரிசி வந்து நைட்டே ஊற போட்டுறணும். அரிசி வந்து நான் ஒரு காப்பிடிக்கு கொஞ்சம் குறைவாக தான் எடுத்திருக்கேன். 1.5 உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். அந்த அரிசியை நான் ஒரு ஓவர் நைட்டு ஊற வச்சுருக்கேன். அதோட நம்ம மிளகாய் கொஞ்சம் ஜீரகம் மட்டும் போட்டு நான் அரைச்சிருக்கேன். நம்ம அடை தோசைக்கு எப்போவும் கொஞ்சம் சோம்பு போடுவோம். கொஞ்சம் சோம்பும் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஜீரகமும் போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் செரிமானத்துக்கும் நல்லது தானே, அதனால அதை போட்டிருக்கேன். போட்டு அரைச்சி நைஸாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மக்காச்சோளத்தையும் நான் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதையும் அரைச்சிட்டு அதில் சேர்த்துட்டேன். இந்த பக்கம் வந்து அவியலுக்கு வந்து நம்மள்ட்ட இருக்கிற என்னென்ன காய் இருக்கோ அதை போட்டுக்கலாம். அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி எந்தெந்த காய், மஞ்சள் பூசணிக்காய் இருந்தால் கூட நம்ம போட்டுக்கலாம். எல்லாமே போட்டு நம்ம நான் இன்றைக்கி வந்து 4 காய் மட்டும் போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ அடை தோசைக்கு தேவையான அளவு இப்போ வெங்காயம் நைஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இதோடு நம்ம வந்து தேவையான அளவு உப்பு, கண்டிப்பாக கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் பெருங்காயமும் நம்மளுக்கு நல்லது தான். சோளம் வந்து சேர்த்துருக்கோம்ல, சோளத்தில் நிறைய நார்ச்சத்துலாம் நிறையா இருக்குது. அதனால் கொஞ்சமாக நான் பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடை தோசை பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கணும், இல்லைன்னா கரெக்டாக நம்ம இருந்ததுன்னா ஓகே. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனால் உப்பும் போட்டுட்டு நம்ம தோசைக்கல்லில் ஊற்றி எடுக்க வேண்டியதுதான். 1.5 கரண்டி மாவு, 2 கரண்டி மாவு நம்ம தோது போல் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம ரவுண்டாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு எண்ணெய் ஊற்றி நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். திருப்பி போட்டு நல்லா வேக வைக்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வேகாது. இந்த சோளம்லாம் நம்ம பச்சையாக அரைக்கிறோம், நல்லா வெந்தால் தான் உடம்புக்கு செரிமானத்துக்குலாம் ரொம்ப நல்லது. செரிமானத்துக்காக தான் நான் வந்து ஜீரகமும் போட்டிருக்கேன், இதுவும் பெருங்காயம் போட்டிருக்கேன். இருந்தாலும் நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரிய வரையும் சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாது. இது நைட்டுக்கும் சாப்பிட்லாம், காலையிலைக்கும் சாப்பிட்லாம். நான் இப்போ காலையிலைக்கு தான் செஞ்சுருக்கேன். இதுக்கு வந்து இப்போ அவியல் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தான் காயெல்லாம் நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதோடு வந்து அது வந்து அதுக்கு தேவையான அளவு தேங்காய் பேஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கணும். இதில் வந்து அவியலுக்கு நான் தக்காளி வெங்காயம் எதுவுமே சேர்க்கல. இப்போ நல்லா 2 பக்கம் நல்லா திருப்பி விட்டு எடுத்தாச்சு.
அடுத்த தோசையும் ஊற்றிட்டேன். இந்த இப்போ காய் நல்லா வெந்துருச்சு, நல்லா தெரியுது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வெந்தாலே வெந்துடும். இப்போ முருங்கைக்காய் கூட போட்டுக்கலாம், நம்ம கத்திரிக்காய் இருந்தால் போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் பேஸ்ட்டுக்கு தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா இது மட்டும்தான் போட்டு நான் அரைச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எதுவுமே நம்ம சேர்க்கலை. போட்டு அரைச்சி ஊற்றி ஒரு கொதி கொதித்த உடனே இறக்க போகையில் நம்ம வந்து ஒரு 2 table spoon அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துக்கணும். தயிர் சேர்த்துட்டு லேசாக கொதி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இதுக்கு ஒரு தாளிப்பு வந்து இதுக்கும் கடுகு உளுந்தம் போலாம் தேவையில்லை. வெறும் ஜீரகமும் கருவேப்பிலை மட்டும் தாளித்து கொட்டிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க இந்த அவியல். இது வந்து அடை தோசைக்கு செம்மையாக இருக்கும். நல்லா ஒரு அரை மூடி அளவு தேங்காய் நான் சேர்த்துருக்கேன். இறக்க போயில தான் தயிர் சேர்த்துட்டு லேசாக கொதி வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா அடையும் அவியலும் ரெடி. சோள மாவில் அடை, சோள மக்காச்சோளம், ஃப்ரெஷ்ஷான மக்காச்சோளத்தை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். மாவு எதுவும் கிடையாது, சோள மாவு கிடையாது, சோளத்தை வச்சு செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பரான மைல்டான ஒரு டேஸ்ட்டு, தோசையும் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே குவான்டிட்டியில் செஞ்சு பாருங்கள். காப்பிடிக்கு 1.5 விளக்கு அரிசி போட்டால் போதும், இல்லை ஒரு காப்பிடி அரிசி போடலாம். எந்த அரிசினாலும் போட்டுக்கலாம், இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி, எது வேணாலும் போட்டு இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மக்காச்சோள அடையும் அவியலும் ரெடி ஆயிடுச்சு. Thank you.